ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 11-3-2024 திங்கட்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் 28ஆம் நாள், சந்திர தரிசனம் மாலை. தவறாமல் சந்திர தரிசனம் பார்த்து விடுங்கள். மூன்றாம் பிறையை பாருங்கள், நான்காம் பிறையை பார்க்காதீங்கன்னு சதுர்த்தி திதியில் பிறந்தவங்களுக்கு ஜாதகம் பார்த்து நான் சொல்லியிருப்பேன். மூன்றாம் பிறையை பாருங்கள் மாலை, வாழ்க்கை வளமாக இருக்கும். கிளம்பி விட்டோம் மலேசியாவுக்கு திருவாளர் ராக்கி அவர்களுடன். ராக்கி நானும் ரெண்டு பேரும் மலேசியாவுக்கு கிளம்பியாச்சு. மலேசியா பயணம் இனிவாக முத முதல்ல நாட்டை விட்டு வெளியில் போகிறோம். பெருமைக்கெலாம் அதில் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, நாங்கள் ஏற்கனவே அப்படிலாம் இல்லை. இந்த ஜோதிட கலை என் குருநாதரிட்ட பிச்சை. இன்றைக்கி வந்து மலேசியா கிளம்புறோம். மலேசியா போயிட்டு அப்படியே சிங்கப்பூர் போயிட்டு அங்கே இருக்கிற அன்பர்களுக்கெல்லாம் ஜாதகம் போட்டு திரும்பி வர இருக்கிறோம். அதனால் அனைவரும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருங்க. உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தில் நாம் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அனைவருக்கும் வெகு விரைவில் ஜாதகம் பார்த்து விட வேண்டும். எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும்னு நான் எம்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். பிற்பகல் 1:17 வரைக்கும் பிரதமை, அதன் பின்பு தொகுதியை. அதிகாலை 3:43 வரைக்கும் பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வைநாசிகம் மூலம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வைநாசிகம் பூராடம். பிற்பகல் 2:06 வரைக்கும் சுபம் நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். அதன் பின்பு சுப்பிரமம் நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதிகாலை 2:28 வரைக்கும் கிம்ஸ்துகுணம் புதன். அதன் பின்பு பிற்பகல் 1:17 வரைக்கும் பவம் செவ்வாய், அதன் பின்பு பாலவம் ராகு. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும் நண்பர்களே. இந்த 11ஆம் தேதி மலேசியா போகிறதுங்கிறது நம்ம ஆஃபீஸில் அனிதா முடிவு பண்ணுறதான். நம்ம எங்கே என்ன ஷெட்யூலுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் பஞ்சபட்சி சொல்லும் போது தான் பார்க்குறேன், யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணின்னு இருக்குது. அது எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க. நான் ரோகிணி நட்சத்திரம், அன்னைக்கு சுப்பிரமணிய யோகம், யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி. ராகிக்கு வந்து குரு வந்து விசாகத்திலே இருப்பார். அவரோட யோகாதிபதி அவர் வந்து சூலம் நாம யோகம், அவருக்கு வந்து யோகாதிபதி குரு, யோகாதிபதி குரு அவருக்கு ரோகிணியிலே இருப்பார். என்ன ஒரு கனெக்டிவிட்டி பாருங்கள். இயற்கை எப்படி ஒரு விஷயத்தை செய்யுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை சொன்னேன். நம்ம எதேச்சியாக ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணுறதா நம்ம நினச்சிக்கிறோம். இறைவன் சொல்கிறான், பைத்தியமே, அந்த நாளையே நான் தான் ஃபிக்ஸ் பண்ணுறேன், நீ என்னத்தை போய் ஃபிக்ஸ் பண்ணுற அப்படிங்கிறதா இறைவனுடைய செயல். அதைத்தான் இறைவன் செய்கிறான். நாம் அதைத்தான் வந்து சில நேரங்களில் புரிந்து கொள்ள முடியாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் மகிழ்ச்சியாக மலேசியா போயிட்டு மலேசியாவிலேருந்து உங்களுக்காக நான் லைவு வீடியோ ஏதாவது என்னால் பண்ண முடியறதை பண்ணுறேன். முதல்ல மலேசியா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. போயிட்டு வந்தவங்க அங்கே எப்படி இருக்கும் என்னென்ன பார்க்கணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேளை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். தொடர்ந்து நாம் பயணிப்போம் நாளை மலேசியாவிலிருந்து. நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।